வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஒரு முந்நூறு மானியம் இன்று வெளியான முக்கிய தகவல் அது என்ன அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா L P G gas cylinder L P G gas cylinder வந்து பார்த்திங்கன்னா இல்லாத வீடே கிடையாது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் சிலிண்டரை பயன்படுத்துகிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மானியத் தொகை வந்திருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக கேஸ் சிலிண்டர் வாங்குகிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரூ முந்நூறு மானியத் தொகை எங்களோட வங்கி கணக்குக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது அனைத்து வீடுகளிலும் கேஸ் சிலிண்டர் கொண்டு வரணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் மேலும் சுத்தமாகவும் சுகாதாரமான சமையலை மேற்கொள்வதற்காகவும் இந்த கேஸ் சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்திற்கு கேஸ் சிலிண்டர் வாங்குகிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரூ முந்நூறு மானியம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் கேஸ் சிலிண்டர் புதுசாக வாங்குகிற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கேஸ் சிலிண்டர் புக் பண்ணும்போதே நீங்கள் மானியமும் பெற்றுக்கொள்ளலாம், உங்களோட வங்கி கணக்குக்கே டைரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பெனிஃபிஷியரிஸோட அவங்களோட வங்கி கணக்குக்கு டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மானியத்தொகை வந்துடும். இது வந்து நம்ம எங்கேயும் போய் எழுதி கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் கேஸ் சிலிண்டரு புதுசாக வாங்கி நீங்கள் மொதல் சிலிண்டர் எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு மானியத்தொகை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.